தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனில் அலீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா வஹும் அப்னாஉ சபஅ சினீன் வல்ரிபூஹும் வஹும் அப்னாஉ சபஅ அஷர சினீன் அவு கமா காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கை மிகு விழாவின் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பாசத்திற்குரிய என்னை போன்ற மாணவ செல்வங்களே, நான் இவ்விழாவில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தை வளர்ப்பு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா தனது அடியார்களுக்கு வழங்கியுள்ள அருட்கொடை ஏராளம் ஏராளம். அவற்றில் மிக முக்கியமானது குழந்தை என்ற அருட்கொடை. ஒருவனிடம் எப்படிப்பட்ட சொத்து சுகங்கள் இருந்தாலும் அவனிடம் குழந்தை இல்லை என்றால் அவன் அனைத்தையும் செலவழித்தாவது குழந்தை பெற முயற்சி செய்வான். ஏன், நபிமார்கள் கூட தன வ தனது வயது முதிர்ந்த நேரத்திலும் குழந்தை இல்லாததை பெரும் குறையாக அல்லாஹ்விடம் எடுத்து கூறி குழந்தை செல்வத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு சிரமப்பட்டு பெற்றெடுத்த பிள்ளையை நேரான பாதையில் நடத்தாவிட்டால் அவர்கள் சீர்கெட்டு நரகத்தின் பாதையில் சென்று விடுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாம் எப்படி நம் நமது குழந்தைகளை நரகத்தை விட்டு பாதுகாப்பது என்ற கேள்விக்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் பதில் சொல்கிறார்கள். முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா வஹும் அபன். உலகத்திற்கே அருட்கொடையாக வந்த இந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குழந்தைகள் மீது அதிக பிரியமுடையவர்களாக இருந்தார்கள். சில குழந்தைகளை கண்டால் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். அப்படிப்பட்ட மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை விஷயத்தில் ஏழு வயதை அடைந்தால் தொழும்படி ஏவுங்கள், பத்து வயதை அடைந்ததும் தொழுகை தவறிவிட்டால் அடியுங்கள் என்று கூறுகிறார்கள், உபதேசம் செய்கிறார்கள். நாம் நமது பிள்ளைகளை நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாக வேண்டும் என்றால் முதலில் தொழுகை விஷயத்தில் கண்டிப்புடன் இருந்தால் அவர்கள் வழி தவறி செல்ல மாட்டார்கள். இஸ்லாமிய ஒழுக்கம், நன்னறி இவைகளை நாம் அவர்களுக்கு கற்பித்து நல்ல ஒழுக்கமுள்ளவராக இஸ்லாமிய பெற்றோர்களாக நாம் ஆக்கி இவ்வுலகத்தில் நாம் சுவனம் செல்ல காரணமாகும். மறு உலகத்தில் உலகத்தில் பயன் தரக்கூடியவர்களாகவும் மறு உலகத்தில் சுவனம் செல்ல காரணமாகவும் அமைவார்கள். எனவே நமது பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து மார்க்க கல்விக்கூடம் மக்தப் மதரசாவிற்கு அனுப்பி ஒழுக்க சீலர்களாக வளர்த்து வளர்த்து இறை பொருத்தத்தை பெற வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.